அமைதி, அமைதி, அமைதி. இப்போது காளை விரட்டு நடைபெறும். காளை விரட்டு நடைபெறும். இப்போது வரப்போவது சாயல்குடி கிராமத்தைச் சேர்ந்த ராமையா தேவரின் மகள் வெள்ளையம்மாள் வளர்க்கும் சீலிக்காளை.
வெள்ளையம்மா, உன் காளைக்கு வரவேற்ப பாத்தியா?
காளையா சிங்கமாயிற்றே அது, யாரால் அதை அடக்க முடியும்?
டேய் சுந்தரலிங்கம், பிரபு, யார் அந்த பெண்? உன் ஜோடியின் தங்கையா?
நம்ம ஜோடிக்கு இவ்வளவு வீரமான தங்கச்சி கூட இருப்பாளா? இதான் வெள்ளையம்மா பிரபு, ரொம்ப துடுக்கான பொண்ணு.
அவள் கண்ணே காட்டுகிறது அவள் மகா கர்வி என்று.
நீங்க தான் அடக்கணும்.
எதை? காளையா?
அத வளர்க்கும் ஆளையும்.
இதோ வருகிறது சீலிக்காளை. வீர காளையர்கள் அதை அடக்க முன்வரலாம்.
என்ன, இந்த காளையை அடக்கக்கூடிய வீரமகன் இக்கூட்டத்தில் யாருமே இல்லையா? பிரபு, தாங்கள் உத்தரவிட்டால் அரை நொடியில் இதை அடக்கி விடுகிறேன். பலே வெள்ளையத்தேவா!
தளபதியா? அம்மா வெள்ளையம்மா வந்ததடி அம்மா உன் காளைக்கு ஆபத்து.
அதற்குள் அவசரப்படாது.
வெள்ளையம்மா வெள்ளையம்மா பாத்து.
உண்மையிலேயே அவர் பெரிய வீரர் தானடி.
அவரா? எவரு? இனிமே பேரை சொல்ல முடியுமா? அவரு இவரு அத்தான் அப்படித்தான் அந்த அம்மா வாயிலேந்து வரும். வெள்ளையம்மா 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 சாப்பிடவா?
வேண்டாம் காமாட்சி,
இனிமே இந்த தொல்லைதான். வயிறு வாயி கை காலு எதுவுமே வேலை செய்யாது
உன் அனுபவம் தானடி உனக்கு. எனக்கொன்றும் அப்படி ஏக்கம் வந்து விடவில்லை.
அப்படின்னு உதடு பேசினா போதாதும்மா, உள்ளம் பேசணும், அத முகம் காட்டணும்.
ஐயோ, அப்படி என்றால் என் முகம் எப்போதும் போல் இல்லையா? இப்போது பார்.
ஐயே, இது அதை விட கொடுமை. அழுத புள்ள சிரிக்கிற மாதிரி இருக்கு.
இப்போது என்னடி செய்வது? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே.
எனக்கும் தான் ஒண்ணும் புரியல.
ஒன்னும் புரியல இல்ல, கொஞ்சம் பொறுத்து இரு. கல்யாணம் ஆகிற வரைக்கும் அப்படி இப்படிதான் இருக்கும்.
அடட, கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளையா, வாங்க வாங்க. அடச்சி, நீ ஒரு ஆம்பளை மாதிரி.
பெருத்த அவமானம், அவமானம்.
காமாட்சி, அவரும் வந்திருக்கிறாரா கேளடி.
ஐயோ, நீங்க சொல்றது நம்ம காதுல உழுவுது, அங்க கேட்காதீங்கம்மா. தளபதி யாரு இப்ப வரமாட்டாரு. ஏன்னா அவருக்கு பொம்பளை வாசனையே பிடிக்காதே.
பிறகு இவர் மட்டும் ஏன் வந்தார்?
ஏன் வரக்கூடாத?
இல்லை இல்லை, வர மாட்டீர்களே என்று கேட்டேன்.
வாஸ்தவம் தான், வந்திருக்கலாம். அவருக்கு உடம்பு சௌகரியம் இல்ல, படுத்த படுக்கையா இருக்காரு. மாடு முட்டி உடம்புல பலத்த காய்.
காயமா? நிஜமாகவா? அந்த பாழும் காளை பொல்லாத மாடு அவரை கூட காயப்படுத்தி விட்டது.
உனக்கு வேண்டியவர்னு அதுகிட்ட சொல்லி வச்சிருந்தேன்னா சும்மா இருந்திருக்கும்.
காமாட்சி, காமாட்சி, அவரை இப்போதே பார்க்க வேண்டுமடி.
சரி புறப்படு.
ஐயோ காமாட்சி, என்ன விளையாடுற? பொம்பளை போய் அவரை பார்க்காவது? அவரு அள்ளி ராணி மாதிரி, காதல் வாட காத்துல கூட வீசப்படாது.
காமாட்சி, இப்போது என்னடி செய்வது? அவர் நம்மை பார்க்கவே மாட்டாராமே.
நீ ஒண்ணு இது சொல்லுதுன்னு நம்புறியே, இவரை பார்த்தாலே தெரியல இவர் எஜமா எப்படி இருப்பாருன்னு. இந்த வாரு நான் சொல்றேன், பேசாத நீ போய் பார்த்துட்டு வா.
காமாட்சி, பயங்கர சோதனை வேண்டாம் சொல்லிட்டேன். ஆமா.
ஒரு யோசனை.
என்ன?